வணக்கம். 6th இயல் 2ல் அடுத்து நம்ம உரைநடை பார்க்க போகிறோம். சிறகின் ஓசை. மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக வேறு ஊர்களுக்கு செல்கின்றனர். சிலர் திரும்புகிறார்கள், சிலர் அங்கேயே தங்குகிறார்கள். மனிதர்கள் போலவே பறவைகளும் வேறு இடங்களுக்கும் நாடுகளுக்கும் செல்கின்றன. பறவைகள் போகாத நாடுகள் இல்லை, மலைகள் இல்லை, நீர்நிலைகள் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பறவைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்பர். நீர்வாழ் பறவைகளே பெரும்பாலும் வலசை போகின்றன. உணவு, தட்பவெப்பம், இனப்பெருக்கம், இருப்பிடம் போன்றவற்றிற்காக இடம்பெயர்கின்றன. நிலவு, விண்மீன், புவியீர்ப்புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே பறவைகள் இடம்பெயர்கின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொதுவாக பறவைகள் வடக்கு தெற்கு நோக்கியும் மேற்கு கிழக்கு நோக்கியும் வலசை போகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பாருங்க, 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்திமுத்த புலவர் நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியுள்ளார். அதில் தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீராயின் என்னும் அடிகள் பறவைகள் வலசை வந்த செய்தியை பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போ ஐரோப்பாவிலிருந்து தமிழகம் வரும் செங்கால் நாரையை பற்றி தற்போது ஆய்வில் உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இது 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சத்திமுத்த புலவர் பாடிட்டார். அடுத்து பாருங்க, சிட்டுக்குருவியில் ஆண் பெண் வேறுபாடு. ஆண் குருவி தொண்டை பகுதி கருப்பு நிறம், உடல் பகுதி அடர்ந்த பழுப்பு நிறத்தில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெண் குருவி உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, கூடு கட்டும் காலத்தில் சத்தமிட்டு கொண்டே இருக்கும். 3 முதல் 6 முட்டைகள் இடும். 14 நாட்கள் அடை காக்கும். 15வது நாள் குஞ்சுகள் வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து கப்பல் பறவையை பற்றி ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை இது. இது தரை இறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்குமாம். இது கப்பல் குழை கடா, கடற்கொள்ளை பறவைன்னு இதுக்கு வேறு பெயரும் இருக்குது. கப்பல் பறவைக்கு கப்பல் கூழை கடா, கடற்கொள்ளை பறவைன்னு இருக்குது. 400 கிலோமீட்டர் வரையும் இது சிறகடிக்காமலே கப்பலையும் தாண்டி பறக்கும் பறவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்க, துருவ பகுதி தவிர அனைத்து பகுதியிலும் வாழுமா இந்த சிட்டுக்குருவி. இமயமலை தொடரில் 4000 மீட்டர் உயரத்தில் கூட வாழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிட்டுக்குருவியோட வாழ்நாள் 10 முதல் 13 ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிட்டுக்குருவியை காப்பாற்ற நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆள் அரசு போன்ற மர வகைகளையும் அவரை புடலை போன்ற கொடி வகைகளையும் வளர்க்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மண்ணுக்கேற்ற உள்ளூர் தாவரத்தை வளர்க்கணும். வயல்வெளிகளில் செயற்கை உரம், பூச்சிக்கொல்லியெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள், காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு பாரதியாரோட பாடல் வரி ஒன்று இருக்காங்க. அடுத்து மனிதன் இல்லாத உலகில் பறவைகளால் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதனால் வாழ முடியாதுன்னு சலீம் அலின்னு சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பறவையியல் ஆய்வாளர் இவர்.
இவர் வந்து இந்தியாவின் பறவை மனிதன் என்று அழைக்கப்படுகிறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா சலீம் அலி. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்னு எழுதியிருக்காரு. த ஃபால் ஆஃப் ஸ்பாரவ் அப்படின்னு பெயரிட்டிருக்காரு. உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் ஆர்டிக் ஆலா. இது 22,000 கிலோமீட்டர் வரையும் பயணம் செய்யுமா. பறவைகளை பற்றிய படிப்புக்கு ஆர்னிதா. உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் 20 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இந்த உரைநடையில் எல்லா கொஸ்டினும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு விரிவானன்றது தான். அதில் வந்து கிழவனும் கடலும்னு ஒரு கதை மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கிற தகவலை மட்டும் நம்ம பார்த்துடலாம் வாங்க. கிழவனும் கடலும், the old man and the sea என்னும் ஆங்கில புதினம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இந்த நூல் 1954ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றது. இந்த நூலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எர்னஸ்ட் ஹெம்மிங்வே. கதையோட நாயகன் பார்த்தீங்கன்னா சாண்டியாகோ. கதையில் வரும் சிறுவன் மனோலின். அதில் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போயிருப்பாங்க. அவரோட ஒரு சிறுவனும் இந்த சாண்டியாகோன்றவர் கடலுக்கு வந்து மீன் பிடிக்க போயிருப்பார். அவரோட இந்த மனோலின்ற சிறுவனும் போயிருப்பான். 40 நாள் அவர் கூட இருக்கும்போது அவருக்கு மீனே கிடைக்காது. அதனால் அவங்க வீட்டில் போவேணான்னு சொல்லி அவரை நிறுத்திடுவாங்க. ஆனால் 85வது நாள் அவருக்கு வந்து மிகப்பெரிய மீன் கிடைச்சிருக்கும். அது வந்து அந்த ஊர் மக்களே போட்டுருவாங்க. அதுதான் இந்த இதில் தகவல் கொடுத்துருப்பாங்க. நமக்கு பாட ரீதியாக இவ்வளோ தான் தகவல் இருக்குது. அவ்வளோதான். நம்ம இயல் வந்து 2 முடிச்சிட்டோம் கம்ப்ளீட்டாக. அடுத்து வந்து நம்ம 3 அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.